பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் தலைமுறையினரை இணைத்தல் என்ற தலைப்பில் சர்வதேச கருத்தரங்கம். கோவை பீளமேட்டில் உள்ள பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி இந்திய அரசின் சமூக நலத்துறை சார்பில் இயங்கும் தேசிய சமூக பாதுகாப்பு நிறுவனத்துடன் இணைந்து தலைமுறையினரை இணைத்தல், முதுமை, உள்ளாக்கம் மற்றும் அதிகாரமளித்தல் என்ற தலைப்பில் இரண்டு நாள் தேசிய மாநாடு மற்றும் பயிலரங்கு டிசம்பர் எட்டு, ஒன்பது தேதிகளில் சந்திரா கருத்தரங்கம் அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முதியோர் அனைவருக்கும் தனித்துவமான கற்றல் மற்றும் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் வேகமாக மாறும் மக்கள் தொகை பரிமாணத்தை கருத்தில் கொண்டு நிகழும் இந்த நிகழ்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்தது. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்கு பின்னர் முதியோர் மக்கள் தொகை இரட்டிப்பாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நிகழ்ச்சி மூலம் முதியோரின் உரிமைகள், சுகாதார விழிப்புணர்வு, டிஜிட்டல் பயிற்சி, மனநலம், நிதி பாதுகாப்பு மற்றும் மரியாதையுடன் கூடிய அனுபவ மேம்பாட்டை ஊக்குவிக்கும். கருத்தரங்கிற்கு வந்திருந்த அனைவரையும் பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி செயலர் யசோதா தேவி வரவேற்றார். கோவை கேர் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் கர்னல் அச்சல் ஸ்ரீதரன் சிறப்புரை ஆற்றினார். இரு நாட்களாக நடைபெறும் நிகழ்ச்சியில் முதுமையை பற்றி தவறான நம்பிக்கைகள், முதுமையான உடல் மற்றும் மனநலம், ஊட்டச்சத்து மற்றும் இயக்கத்தின் டிஜிட்டல் பயன்பாடு, நிதி பாதுகாப்பு போன்ற தலைப்புகளில் முன்னணி நிபுணர்கள் சிறப்புரை ஆற்றினர். முதியோர்கள், மாணவர்கள், கல்வியாளர்கள், பயிற்றுனர் மற்றும் சமூக பணியாளர்கள் ஒன்று கூடி நடக்கும் இந்த நிகழ்ச்சி தலைமுறைக்கு இடையிலான உரையாடலை ஊக்குவிப்பது, பரஸ்பர மரியாதை மற்றும் குடும்ப சமூக உறவுகளை வலுப்படுத்தும். முதியோர் உதவி, தேசிய சமூக பாதுகாப்பு நிறுவனம், தேசிய முயற்சிகள் மற்றும் அரசாங்க ஆதரவு திட்டங்கள் பற்றி விழிப்புணர்வு வழங்கப்படும். இந்நிகழ்ச்சியில் முதியோரின் கற்றல், அதிகாரம், நலம் மற்றும் சமூக இணைப்பை மேம்படுத்துவது என எதிர்பார்க்கப்படுகிறது.